ஒரு நாள் சிதம்பரம் நடராஜர் கோயில் பூசையை முடிச்ச உமாபதி சிவம் முன்னால் ஒருவன் தீவட்டி பிடிச்சிட்டு வர தன்னோட வீட்டுக்கு பல்லக்கில் போய்கிட்டு இருக்கார். இதை பார்த்த மறைஞான சம்பந்தர் பட்டக்கட்டையில் பகல் குருடு ஏகுதல் பாரின்னு சொல்லிட்டு எழுந்திருச்சு நடந்து போறார். இதை கேட்ட மாத்திரத்திலேயே இது நாள் வரைக்கும் நாம் அறிவாக தெரிஞ்சுக்கிட்டது எல்லாத்தையும் அனுபவப்படுத்தக்கூடிய குருநாதர் இவர்தான்னு தெரிஞ்சு உமாபதி சிவம் பல்லக்கிலிருந்து குதிச்சு மறைஞான சம்பந்தர் திருவடியில் விழுந்து வணங்கி தன்னை சீடராக ஏற்றுக்கொள்ள வேண்டினார். அவரை பார்த்த மாத்திரத்திலேயே அவரோட பக்குவத்தை உணர்ந்த மறைஞான சம்பந்தர் உமாபதி சிவத்தின் பக்குவத்தையும் பரிகல சேடத்தின் பெருமையையும் நமக்கு உணர்த்த வேண்டி நெசவாளர் தெருவில் ஒரு வீட்டுக்கு போய் பசின்னு கையை நீட்டுறார். அங்கே அவங்க ஊத்துன புளிச்ச கஞ்சியை வாங்கி குடிக்கும்போது அவர் முழங்கை வழியா வழிஞ்ச கஞ்சியை பரிகல சேடமாக வாங்கி உமாபதி சிவம் குடிச்சு ஞானம் அடைஞ்சார்னு சைவ வரலாறு நமக்கு தெரிவிக்குது. இதைத்தான் வித்தகமாகிய வேடத்தர் உண்டவூன் அத்தன் அயன்மால் அருந்திய வண்ணமாம் சித்தம் தெளிந்தவர் சேடம் பருகிடின் முக்தியாம் என்று நம் மூலன் மொழிந்ததேன்னு திருமூலர் நமக்கு அருள் செய்கிறார். ஆவணி உத்தரம் மறைஞான சம்பந்தர் குருபூசை தினமான இன்று நாம் பரிகல சேடத்தின் பெருமையை உணர்ந்து குருவுருளை பெற்று நல்லகதி அடைவோம்.